தஞ்சாவூருக்கு வந்திருக்கோம். தஞ்சாவூர் ராஜாத்தி அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம். ஆமாம், ஃபுல்லாக உங்களுக்கு லைவ் வீடியோவாக காமிக்கிறோம்.
பார்த்ததுக்கப்புறம் சொல்றா.
ஓகேவா?
ஏய், அத்தையை அப்படியே பார்க்க சொல்லிடுறா போன் எடுத்து.
அது பார்ப்பாங்க.
ஏ அத்தையே சொல்ல சொல்றா, பார்க்க மாட்டாங்களா?
ராஜாத்தி அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம்.
பாண்டி சட்டையை கட்டி உதறிடுறா.
அதான் உதறு.
எப்ப நம்ம நல்லா
இங்கே பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் இங்கே வருவோம் தஞ்சாவூருக்கு. அதனால் இந்த வட்டம் உங்களுக்கு காமிக்கிறக்காண்டி லைவாக வந்திருக்கோம். ஆமாம், உங்களை லைவுக்காண்டி இப்போ வந்திருக்கோம். இந்த இப்போ பால் குடம் எல்லாம் எடுக்க போகிறாங்க. எடுக்கிற ஒன்று விடாமல் உங்களுக்கு லைவாக காமிக்கிறேன். ஓகேவா?
பார்த்தா தெரியும்.
ஓகேவா?
பேசுறதுல பேசலாம். ஒருத்தன் கூட வரலையா?
நம்ம சேனலுக்கு வாங்க, யாராவது வாங்க.
வருவான்.
வாங்க, நம்ம சேனலுக்கு யார் முதல்ல வரா, முதல்ல லைக் கொடுக்க போகிறா, வாங்க. இது சரியான காட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குது. ஹாய், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? வாங்க, நம்ம சேனலுக்கு முதல்ல வந்தால் லைக், நம்ம சேனலுக்கு மறக்காமல் லைக் போடுங்க. நம்ம தஞ்சாவூர் வந்திருக்கோம். தஞ்சாவூர் கோயில் பால் குடத்தை காண்டி வந்திருக்கோம், பார்க்க வந்திருக்கோம். பாருங்கள், சட்டையை வேறு எடுக்க மாட்டா அப்படி.
இதுதாங்க தஞ்சாவூர்.
இன்னும் ஒருத்தன் கூட வரலடா.
தஞ்சாவூர் ராஜாத்தி அம்மன் கோயில் ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில் சொல்லுவாங்க. நான் வருஷம் வருஷம் வருவோம். நீங்களும் வருஷம் வருஷம் வந்து பாருங்கள். சரி, நம்ம சேனலுக்கு வரவங்க முதல்ல லைக் பண்ணி போட்டுக்கோங்க. பால் குடம் இந்த எடுக்க எல்லாமே உங்களை லைவாக காமிங்க, சரிங்களா? நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறையா வீடியோ காத்துட்டு இருக்குது லைவாக. வாங்க போய் பார்க்கலாம். சட்டையை வச்சுரு. 6 பேர் 6 பேர். நம்ம சேனலுக்கு மறக்காமல் லைக் ஒன்று போட்டுருங்க, சரிங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பால் குடம் ஆரம்பிக்க போகிறாங்க. அதுக்காக தான் உங்களை லைவாகவே காமிச்சிட்ருக்கேன்.
அவங்க தானே கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
யார்? திவ்யா அசோக் ஹாய் அண்ணா. பொட்டு அடித்தா அவங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பார்க்குறேன் பார்க்கணும். அண்ணா
ம்.
2 பேர் போயிட்டாங்க. அவங்க போய் பேசுவோம்.
ஒட்டுக்காரங்க காட்டுறான்.
பொட்டு வேண்டாம். ஹாய், ஞாயிற்றுக்கிழமை எல்லோரும் எங்கே இருக்கீங்க? வெளியே எங்கே ஊர் சுற்ற போயிருக்கீங்களா? ஒரு தேட்டருக்கு படத்துக்கு போயிருப்பாங்க, ஒருத்தர் என்ஜாய் பண்ண போயிருப்பாங்க. வாங்க, ஞாயிற்றுக்கிழமை சண்டே, என் கூட வாருங்க. சண்டே நம்மளோட இணைந்தீர்கள். 2 9 பேர் இருந்தால் இப்போ 2 பேர். ஞாயிற்றுக்கிழமைனால பூரா எல்லோரும் ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. அவன் ஒவ்வொரு ப்ரோக்ராம் போட்டு வச்சுருப்பீங்க.
நாங்கள் வந்து தஞ்சாவூருக்கு வந்திருக்கோம் ஞாயிற்றுக்கிழமை. வணக்கம் நண்பா, ஏதாவது பிரச்சனை செந்தில்குமார்? இல்லையே ஏங்க, தஞ்சாவூர் கோவிலுக்காண்டி வந்திருக்கோம், சாமி பார்க்க கும்பிட்றக்காண்டி வந்திருக்கோம் தஞ்சாவூருக்கு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன் நண்பா என்னாச்சு? அப்போல்லாம் ஒன்றும் கிடையாது. சாமி அழுவ சொல்லுது.
ரொம்ப இறங்கினா ஃப்ரெண்ட்ஸ்.
சட்டி வேறு பட்டனு கொட்டை அடிச்சேன் 4 பேர். நம்ம சேனல் மறக்காமல் லைக் ஒன்று போட்டுருங்க. ஸ்ட்ரைக் மாதிரி இருந்தது அதான் கேட்டேன் நண்பா. இல்லை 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 நண்பா, போய் வந்தோம் தஞ்சாவூருக்கு. அப்பயும் வருஷம் வருஷம் வருவோம். அதான் இந்த வருஷம் ஒரு ட்ரிப் போடல, அதான் இந்த ட்ரிப்பு போட்டிருக்கோம். லைக் போடாச்சு நண்பா. ஓகே நண்பா, ஓகே நண்பா. செந்தில்குமார் லைக் போட்டீங்க, ஓகே thank you. கொஞ்சம் வேலை பிறகு வருகிறேன் நண்பா. ஓகே நண்பா, ஓகே நண்பா. கொஞ்சம் வேலையை முடிச்சுட்டே வாங்க. நான் எப்படி 1 மணி நேரம் வீடியோ போடுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, முடிச்சுட்டே வாங்க, சரிங்களா?
Manimekalai hi. Manimekalai super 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 super. Hi, என்ன பண்ணுறீங்க? Manimekalai hi. Manimekalai hi. Manimekalai super. வாங்க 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 வாங்க. என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை தான், சண்டே. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ப்ரோக்ராம் போட்டு வச்சுருப்பீங்க. ம் வாங்க. எல்லாம் சாப்பிட்டாச்சா? ம் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வர வந்தால் லைக் ஒன்று போட்டுருங்க.
வணக்கம் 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 வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் வெயில் வேறு பயங்கரமாக இருக்குது. கால் வேறு சுடுது பயங்கரமாக. செருப்பு வேறு போடலை, பயங்கரமாக கால் சுடுது. தண்ணி ஊற்றி விட்டுவாங்க ரோட்டில்.
எதுவும் கோவம் இல்லையே? கோவம் எதுவும் இல்லையே? ஏதோ டேப் வாங்க பண்ணியாம்ல? ஆ, அதான் வாங்கிட்டு வரேன். என்ன பீரடா
இப்போ தான் முருகப்பாண்டின்றவர் அம்மா மோசமானவர். பார்த்துங்க, இவர் எங்கேயா பார்த்தீங்கன்னா பிடிச்சிருங்க அவரை.
அனுப்பிச்சுட்டா சொல்லிட்டா.
குளிச்சு உள்ள போடுங்க.
இந்த அடுத்த ஒருத்தர் வரையா
ஏய் அவங்க
என்னது? ஹாய் ஹாய் சொல்லுங்க எல்லாரும்.
லைவா?
அம்மா லைவ் அது ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் வரைக்கும் ஓடட்டும்.
ம். அடேங்கப்பா, யார் யா பாப்பா 1.5 மணி நேரம் வரைக்கும்
ஆமாம், அதெல்லாம் பார்ப்பாங்க.
பார்க்குறதுக்கு உனக்கு?
நீங்கள் தானே கொடுத்தீங்க ஞாயிற்றுக்கிழமை பார்க்கு. ஹாய், இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. எவ்வளோ எல்லாத்தையும் சொல்லிட்டு ஞாயிற்றுக்கிழமை
மெயினுங்க மெயினுங்க.
எங்கே
இந்த பாண்டி இந்த அவங்க கூட்டு போகணும்.
எங்கே கூட்டு போகணுமா?
இந்த அங்கே உள்ள அங்கேயே இறக்கிட்டு
சரி, கார் எடுத்து கொஞ்சம் முன்னாடி போய் நில்லு. முன்னாடி அப்படி போ.
கொண்டு போய் அங்கே நம்ம வேன் பார்ட்னர்
ஆமாம், இறக்கிட்டு வர சொல்கிறானா
அதுக்குள்ள ஆரம்பிச்சா.
யாரு போய்
இவங்களா? கரணா
கரணையை இழுத்துக்க தெரியல.
தெரியல. நான் இப்போ கால் வேறு பயங்கரமாக சுடுது. செருப்பு வேறு வச்சுட்டு வந்துட்டேன் வண்டியிலேயே.
ம் ம்.
எனக்கு அனுப்பிச்சுண்ணே. நீ எனக்கு அனுப்பிச்சுண்ணே. ஐயா வா பையா, அப்படியே உட்காருவோம் பையா. எனக்கு அனுப்பிச்சுடு பையா போட்டோவா.
இப்போ பார்த்தீங்கன்னா இது ராஜாத்தி அம்மன்.
சாப்பிட்டாச்சா?
ஆ சாப்பிட்டா சாப்பிட்டா. நீங்கள் சாப்பிட்டாச்சா?
ஆ.
இதுதான் ராஜாத்தி அம்மன் கோயில். பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். இப்போ கொஞ்சம் இந்த பால் எடுத்துருவாங்க. எடுத்துட்டு நம்ம வரிசையாக ஒன்றா பார்ப்போம். சரிங்களா? நம்ம சேனலுக்கு வரவங்க ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க, மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரீயாக இருப்பீங்க. சில பேர் ப்ரோக்ராம், சில பேர் ஃப்ரீயாக இருப்பீங்க. அது நம்மளோட கொஞ்சம் என்டர்டெயின் பண்ணுவோம். உங்களுக்கு இந்த சாமி எல்லாத்தையும் காமிக்கிறேன். சரிங்களா? வருஷம் வருஷம் வருவோம் எப்பயுமே. இப்போ சேனல் ஆரம்பிச்சோன்னா சரி உங்களுக்கு காமிப்போம், எப்படி எப்படிலாம் கும்பிட்றாங்க வைக்கிறாங்கன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். சரிங்களா? கால் வேறு சுடுதுங்க, ரொம்ப வெயில், சரியான வெயிலாக இருக்குது. Hi, happy friendship day all my friends. Ammu, thank you thank you thank you thank you Ammu. Hi, happy friendship day all my friends. Same to you. உங்களா ஃப்ரெண்ட்ஷிப் டே. நீ ஃப்ரெண்ட்ஷிப் டேப்பா மறந்துடுறேன். நீ ஃப்ரெண்ட்ஷிப் டே ஃப்ரெண்ட்ஷிப் டே போய் நம்ம பார்க்க காலை வெள்ளனாவே கிளம்பியாச்சா? 3-4 மணிக்கெலாம் கிளம்பியாச்சு. கிளம்பி வந்து அன்றைக்கி ஃப்ரெண்ட்ஷிப் டே போவா? சரி, ஓகே. அனைவருக்கும் என்னோட இனிய ஃப்ரெண்ட்ஷிப் டே வாழ்த்துக்கள். Happy friendship day. அம்மாவும் ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டே. இந்த இப்போ பால்கோட்டை எடுக்க போகிறாங்க. Thank you Anna, thank you அண்ணா, தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா? நானும் தஞ்சாவூர் தான். அப்படிங்களா? சரி சரி சரி. நீங்களும் தஞ்சாவூர் தானா? சரி சரி. சாப்பிட்டாச்சா? அம்மு அம்மு சாப்பிட்டீங்களா? ஆல்வேஸ் ஸ்வீட் அண்ணா. சாப்பிட்டேன் அண்ணா. நீங்கள் சாப்பிட்டாச்சு? அந்த கோயிலே சாப்பிட்டாச்சு. கோயிலில் சாப்பிட்ட அப்புறம் இப்போ செமிக்க போகணும். இங்கேருந்து நடந்து போகணும். இங்கேருந்து ஒரு எப்படி ஒரு கிலோமீட்டர் நடந்து போகணும்னு நினைக்கிறேன். ஒரு கிலோமீட்டர் நடந்து போகணும். ஆமாம்.
டாஸ்க்கு சொல்ல சொல்கிறேன்.
டாஸ்க்கு என்ன டாஸ்க்கு?
ஏன் சொல்ல சொல்லுங்க? எத்தனை பேர் பார்க்குறாங்க?
என்ன டாஸ்க்கு? ஏன் சொல்ல சொல்ல? சாப்பிட்டேன் அண்ணா. ஓகேம்மா, ஓகேம்மா, ஓகேம்மா. என்ன கிளம்பிட்டாங்களா இல்லையா?
நல்லா லேட்டாகும்.
லேட் ஆகுமா? கால் வேறு சுடுதேடா, வெயில் வேறு கொளுத்துது. சுற்றி முற்றியாக காமிப்போம். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வெறும் இதாக தான் இருக்குது. எந்த செடி இது பார்த்தீங்கன்னா பூரா வெறும் முள்ளுச்செடி இந்த மாதிரி செடியாக தான் இருக்குது. சூப்பர் அண்ணா. வெயிட் அண்ணா, கால். Okay okay okay. Super அண்ணா. அண்ணி எப்படி இருக்காங்க? அண்ணி சூப்பராக இருக்காம்மா. அண்ணி குழந்தை பிறந்தனால இப்போ கூப்பிட்டு வர முடியலம்மா, இல்லாட்டி கூப்பிட்டு வந்திருப்பேன். நெக்ஸ்ட் டைம் வரும்போது அண்ணியை கண்டிப்பாக கூப்பிட்டு வரேன். ஓகே சரிங்களா? அண்ணியை நெக்ஸ்ட் டைம் வரும்போது கண்டிப்பாக கூப்பிட்டு வரேன்.
பாண்டி பாண்டி போனோமா?
ம்
பார்த்து கமாண்டா மாட்டோம். அம்முவா என்ன போடுறதா?
ம் நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக கூப்பிட்டு வரேன் சரிங்களா? குழந்தை வந்து ஒரு மாதம் தான் ஆகுது, ஆனால் தான் கூப்பிட்டு வர முடியல. இல்லாட்டி கண்டிப்பாக கூப்பிட்டு வந்திருப்போம்.
வெயிட் அண்ணா காலா.
ஃபோன் வருதான். ஆனால் இந்த இவன் தான் என் மாப்பிள்ளை, 10th படிக்கிறான். ஓவர் சேட்டை, கேம்லேயே தான் திரியிறான் எந்த நேரமும். ஆமாம், பார்த்துக்கோங்க அவனை.
கால் கொதிக்குதுடா. செருப்பு கூட போட்டு வந்துருக்கலாம், செருப்பு கூட போட்டு வந்துருக்கலாம் போல.
அப்படி குதிக்குது. எவ்வளோ இவ்வளோ நேரம் நிற்கிறோம்?
இப்போ பால் குடம் எடுத்துட்டாங்கன்னா ரன்னிங்லேயே போனால் ஒன்றும் தெரியாது.
எண்ணெய் ஊற்றிக்கிட்டியோ? அல்ல
தண்ணி ஊற்றிட்டு போவாங்களா?
நான் அந்த வண்டி வந்து அப்படியே போவோம்.
தண்ணி வந்து அப்படியே நடந்துகிட்டே போவான். இல்லை எங்கடா போகிற? இல்லை கம்பெனி யார் கொடுத்தா என்னைய?
அவங்க தான் கொடுத்தாங்க. வா அப்படியே அங்கே உட்காந்துட்டு அப்படியே காட்டுவோம், அப்படியே சுற்றி சுற்றி.
ஆ இல்லை அங்கிட்டு போவோம், இங்கிட்டு போகக்கூடாது, அங்கிட்டு போவோம்.
அதான் வா.
வெயிட் பண்ணுங்க கொஞ்சம்.
எத்தனை பேர் பார்க்குறாங்க?
இப்போ
மூணா?
ஏ போ
இந்த மாடை காட்டுறா.
எந்த மாடா? ஓகே.
பால் பண்ண எடுத்துட்டு வரையில video.
ஆ Video already video live video போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம், எனக்கு எடுத்து எனக்கு அந்த என் செல்லில் சார்ஜ் இல்லாமல் வந்துருச்சு. நான் போய் சார்ஜ்
எடுத்துட்டாங்களா இல்லையா?
இன்னும் எடுக்கலை. இப்போ தான் பால் படத்தை காட்டி
அதான் இது என்ன
என்ன வச்சுப்பா அந்த தூப்பண்ணியில் தீரும்ல, தீரையில் ஊற்று.
கேட்குறப்ப அந்த இதில் ஊற்றி அவன் எப்படிதான்.
ஆமாம், இல்லை தூப்பண்ணி தீரையில் ஊற்று.
அதான்
நீ ஊற்றலாம், இவன்ட்ட ஊற்றுறாது. நீ தொடலாம், உனக்கு தீட்டு இல்லை, இவனுக்கு தான் தீட்டு.
கொட்டையாவது அடிக்க சொல்லலாம். கொட்டை அடிக்காம வச்சுக்கோங்க.
ஆ,
கொட்டை அடிக்காமலே இருக்காங்களே,
இன்னும் கட்டி முடிக்கல இல்லை.
நிறையா இருக்கோ.
ஆ, புதுசு புதுசாக வந்திருக்காங்க, எங்கெங்க இருந்தா வந்திருக்காங்க. ஆளுகள் பூரா புது புது ஆளாக இருக்காங்க. அதெல்லாம் புது ஆள், இல்லை, அதெல்லாம் புது ஆள், அவங்கெல்லாம் புதுசு.
ஆ போப்பா, கூட்டம் கூடிக்கிட்டே வருது.
ஆமாம், என்ன கையில் தெரியும்?
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் ஃப்ரெண்ட்ஸ். என்ன இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் ஊற்றுவோம், பார்த்துக்கோங்க. உள்ள நல்லா பச்சை பச்சை இருந்தால் சூப்பராக இருக்கும். போகிற வழியில் இருந்துச்சுடா, அதை அப்படியே எடுத்துகிட்டே போவோம்.
சரி, அரை மணி நேரம் ஆகும்.
ஆ
இன்னும் லேட்டாக கூட போட்டு
இப்போ ஆரம்பிச்சுதான் கரெக்டாக இருக்கும்.
அமர்த்திடணுமா? எடுக்காம போட்டுக்கிறோமா?
சொல்லிட்டு சொல்லு.
ஓகே பாய். இன்னும் இந்த 5 நிமிஷம் கழிச்சு மறுபடியும் உங்களை லைவுக்கு வரேன், சரிங்களா? அது கட்டிக்கிட்டு இருக்காங்க, கட்டினதுக்கப்புறம் வரேன். ஓகேவா? பாய்.